வணக்கம் நண்பர்களே, welcome to Enathu Puthiya ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மத்தியானம் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட உதிரி உதிரியான சாதம்,
கொஞ்சம் பச்சை கிளி வந்தாலும்
பாசிப்பருப்பு போட்ட முட்டைக்கோஸ் பொரியல்,
வேண்டாம் என்று தள்ளுமே.
மிளகு ஜீரக பவுட்ரு போட்ட காலிஃப்ளவர் சில்லி, ஜவ்வரிசி வடகம்,
சேர்த்து நடப்பேனே என் தூரம்.
மோர் மிளகாய் வத்தல்,
காதல் கொஞ்சம் காற்று கொஞ்சம்
கத்திரிக்காய் வடுமாங்காய் சாம்பார்.
செல்லும் நேரம் தூரம் எல்லாம் தூரம் இல்லை.
இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு மத்தியான லஞ்சு.
தூவும் மழை.
காலிஃப்ளவர் சில்லி, மோர் மிளகா வடகம், இந்த பொரியலுக்கு இந்த வடுமாங்காய் சாம்பார் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு.